கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, மறுபடியும் நாம் சந்திக்க கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படியே நாம் ஜெபிப்போம். இயேசுவே தேவகுமாரனே, எங்களெல்லாம் காத்து வருகிறவரே, கர்த்தரோ உன்மேல் நினைவாய் இருக்கிறார், எங்கள் மேலே கர்சனை உள்ளவரே, நீர் ஆசீர்வதியும், இந்த வார்த்தைகளை ஆசீர்வதியும், எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். இயேசுவின் நல்ல நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். உங்களெல்லாம் சந்திப்பதிலே ரொம்ப சந்தோஷம். ஆண்டவருடைய வார்த்தையை உங்களுக்கு சொல்லுவதில் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. இந்த வயதான நாட்களில் உங்களை நேரில் வந்து சந்திக்க முடியாது. ஆனால் இந்த டெலிவிஷன் மூலமாக உங்கள் எல்லாரையும் நான் பார்க்குறேன், நீங்கள் என்ன பார்க்குறீங்க, நம்ம சந்திக்கிறோம். இது கர்த்தர் செய்த கிருபை, கர்த்தர் கொடுத்த பெரிய பாக்கியம். அவருக்கு நான் நன்றி கூறுறேன். அருமையானவர்களே, இன்றைக்கு நான் உங்கள்கிட்ட சொல்கிற ஒரு செய்தி சற்று வித்தியாசமானது. Ragland என்ற ஒரு தேவ மனிதர், அநேகருக்கு அவரை பற்றி தெரியும். Ragland இங்கிலாந்திலிருந்து இளம் வயதில் இந்தியாவுக்கு மிஷினரியாக வர்றார். நல்லா படித்தவர், நல்ல முதிர்ந்த தேவ மனிதர். அவரை இங்கிலாந்து அரசாங்கம் இந்தியாவில் ஒரு பெரிய அதிகாரியாக அனுப்புறதுக்கு முடிவு செய்தது. பெரிய அதிகாரம்னா கலெக்டர் இந்த மாதிரிலாம் இல்லை, அதை விட பெரிய அதிகாரம், ஒரு தமிழ்நாடு முழுதுக்குமே ஒரு ஆங்கிலேய அதிகாரி, அப்படி ஒரு அதிகாரியாக அனுப்ப முடிவு செய்தார்கள். ஆனால் Ragland ஐயரோ, நான் ஆளுவதற்கு இந்தியா செல்ல மாட்டேன், ஊழியக்காரனாக இந்தியாவுக்கு போவேன், ஊழியக்காரனாக என்ன அனுப்புங்க. ஒரு நாள்லாம் ஒரு மிஷினரி மாநாட்டில் காணிக்கை தட்டை கொண்டு வந்தாங்களாம். மிஷினரி மாநாட்டுக்கு காணிக்கை தட்டு. அந்த காணிக்கை தட்டை அவன் கையிலேருந்து வாங்கி கீழே வச்சு அது மேலே சம்பளம் கொட்டி உட்காந்துக்கிட்டாராம். எப்படி பாருங்க, அந்த தட்டு மேலே அவர் சம்பளம் கொட்டி உட்காந்துட்டாரு. நான் என்னையே ஏசப்பாவுக்கு காணிக்கையாக கொடுத்துட்டேன். ஒருவேளை அது விளையாட்டாக தெரியலாம், ஒருவேளை அது வேடிக்கையாக தெரியலாம். ஆனால் அவர் தன்னையே இந்தியாவுக்கு சம்பூர்ணமாய் கொடுத்தவர். அவர் இந்தியாவுக்கு சிஎம்எஸ் காரியதரிசியாக சிஎம்எஸ் சங்கம் செலக்ட் பண்ணுது. சிஎம்எஸ் காரியதரிசினா அந்த காலத்தில் சிலோன், சிங்கப்பூர், பர்மா, இந்தியா இந்த மாதிரி ஆசியா கண்டத்தில் முக்கியமான நாடுகளுக்கு சிஎம்எஸ் காரியதரிசி அப்படி ஒரு பதவியை கொடுத்து, நீ ஆசியா கண்டம் முழுவதுக்கும் சுவிசேஷம் கொண்டு போக நீ காரியதரிசியாக செக்ரட்டரியாக நியமிக்கப்பட்டு அவர் இந்தியாவுக்கு வர்றார். இந்தியாவுக்கு வர்றார். அப்போது ஒரு மனசில் ஒரு பங்களா அவர் கொடுக்கப்பட்டது. எப்படி ஒரு அரசாங்க அதிகாரிக்கு பங்களா கொடுப்பாங்களோ அதே மாதிரி சிஎம்எஸ் காரியதரிசி, எத்தனையோ நாடுகளுக்கு அவர் காரியதரிசி, ஆக பங்களா கொடுத்துருக்காங்க சென்னையில். அவர் மனசாட்சியை ஒத்துக்கல. இந்த நாட்டில் பசி, ஏழ்மை, இந்த மக்களுக்கு இயேசுவை சொல்ல வந்திருக்கேன், நான் பங்களாவில் இருக்கேன். அவர் ரிசைன் பண்ணார். அவர் ரிசைன் பண்ணுறதுக்கு முன்னால் ஹோல் அவருடைய கண்ட்ரோலில் உள்ள எல்லா நாடுகளையும் விசிட் பண்ணார். விசிட் பண்ணார். அப்படி விசிட் பண்ணும்போது கன்னியாகுமரிக்கு ஒரு முறை இந்த தேவ மனிதர் வந்து கடற்கரையில் இறங்குறார். கடற்கரையில் இறங்குறார். முதலாவது அவர் பார்த்த காட்சி என்னதான், ஒரு கணவன் மனைவி அவங்க ஒரு கோமணம் தான் கட்டியிருக்காங்க. ஆணும் பெண்ணும் கோமணம் கட்டியிருக்காங்க. பெண்ணுக்கு கூட மேலே மூடுறதுக்கு அங்கே உரிமை கிடையாது. ஒரு ஏரில் ஏரில் மாடு கட்ட வேண்டிய இடத்துல ஒரு பக்கம் கணவன் ஒரு பக்கம் மனைவி ஏர் உள்றாங்க. இந்த காட்சியை பார்க்குறார் Ragland. அவர் கண்ணில் கண்ணீராக வருது.
மிருகத்தை கட்ட வேண்டிய இடத்துல மனுஷனை கட்டியிருக்காங்க இந்தியாவில். அப்போது இருந்த ராஜாக்கள் அதை செய்திருக்காங்க. ராஜாக்கள். இன்னொரு பக்கத்தில் எல்லா ஜனங்களுமே இடுப்புக்கு மேலே துணியே கிடையாது, எல்லா ஜனங்களுமே. அந்த ராஜாவுடைய கட்டளை என்ன? நூற்றி எண்பது ஜாதிகள், நூற்றி எண்பது ஜாதிகள், அது ஒரு பெரிய லிஸ்ட்டு. அவங்க வந்து மேலாடை அணியக்கூடாது, மேலாடை அணியக்கூடாது. கீழே கோமணம் கட்டணும், கீழே தான் உடுத்துக்கலாம், ஆணும் பெண்ணும். அப்படி மேலாடை அணிய வேண்டுமானால் அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய தொகை கட்ட வேண்டும். அது கட்ட முடியாது உங்களால், அவ்வளோ பெரிய தொகை கட்டணும். இந்த மூங்கில் குழாய் இருக்குல்ல, மீங்கு மூங்கில் மத்தியில் ஓட்டையாக இருக்கும், அதை கட் பண்ணி அதுக்குள்ளே அந்த அரசாங்க முத்திரையோட ஒரு இது கொடுப்பாங்க. அதை கழுத்துக்குள்ளே போட்டிருக்கணும், ஒரு கயிறு போட்டு போட்டிருக்கணும். அப்போ அந்த பணத்தை கட்டி அதை கழுத்துக்குள்ளே போட்டு அதை அதோடு காணப்பட்டால் தான் விடுவாங்க அரசாங்க அதிகாரிகள். இந்த காட்சியெல்லாம் பார்க்குறார். சிஎம்எஸ் காரியதரிசி ஆசியா கண்டத்துக்கே ஒரு அதிகாரியாக வர்றாரு. இந்த காட்சியை பார்க்குறாரு. அந்த கன்னியாகுமரி கடற்கரையில் இந்த காட்சியை பார்க்குறார். அந்த கடற்கரையிலே முழங்கால் போடுறார். கடற்கரையிலே முழங்கால் போடுறார். கை ரெண்டையும் மேலே தூக்குறார். இயேசுவே, இந்த ஜனங்கள் மேலாடை அணிய வேண்டும். மிருகத்தை போல அடிமையாக வாழ்கிற இந்த மக்கள் விடுதலை பெற வேண்டும். அதற்காக என் வாழ்க்கையே தருகிறேன், என் வாழ்க்கையே தருகிறேன். அந்த நாட்களில் அவர் அவருக்கு வயசு அப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு வயசு இருக்கும். தான் வாழ்க்கையை ஆண்டவருக்கு கொடுக்கிறார். இந்த மக்கள் விடுதலை பெற நூற்றி எண்பது ஜாதி மக்கள் மேலாடை அணியக்கூடாது, இதை எதுக்கணும், இதை எதுக்கணும். அந்த காலத்தில் தான் மீட் ஐயர் இந்தியாவுக்கு வந்திருக்கார். மீட் ஐயர், மீட் அதிகமாக படித்தவர்.
நான் நினைக்கிறேன் உலக அளவில் அதிக படித்தவர்களில் ஒருவர் அவர். ஏராளமான பல்கலைக்கழகங்களில் அவர் உயர் பட்டங்களை பெற்றவர். அவர் தான் வாழ்க்கையை ஆண்டவருக்கு அர்ப்பணித்து இந்தியாவுக்கு வர்றார். அவர் வரும்போது அவருடைய மனைவி வயிற்றில் குழந்தை இருக்கு, வயிற்றில் குழந்தை இருக்கு. மீட்டையர் மனைவி வயிற்றில் உள்ள குழந்தையோடு வர்றாங்க. கப்பல் பிரயாணம் கிட்டத்தட்ட எட்டு மாதம். அங்கே கப்பல்லே மகப்பேறு நடக்கு. சரியான டாக்டர் வசதி இல்லை ஆஸ் அந்த கப்பலில். மீட்டையருடைய மனைவி குழந்தை பிறக்கும்போது இறந்துடுறாங்க. குழந்தை உயிரோடு இருக்கு. அந்த தாய் அந்த கப்பல்ல அடக்க ஆராதனை தண்ணிக்குள்ளே தூக்கி போடப்படுகிறார். அந்த துறைமுகத்தில் அந்த காலத்தில் குளச்சலில் தான் அவர் அவர் இறங்க வேண்டி இருந்தது. அங்கேருந்து போட்டு மூலமாக குளச்சலுக்கு வரணும். அப்போ கை குழந்தையோடு வர்றார். மனைவியை இழந்து கை குழந்தையோடு வர்றார். அவரும் அதே மாதிரி மக்களை பார்க்குறார். மேலாடை இல்லாத மக்கள், மிருகத்தை போல நடத்தப்படுகிற மக்கள், அந்த ராஜாக்களின் கொடிய ஆட்சி. அந்த கடற்கரையிலே முழங்கால் போடுறார். கையில் குழந்தை இருக்கு. இந்த மக்கள் மேலாடை அணிய வேண்டும், இந்த மக்கள் நாகரீகம் பெற வேண்டும் என்று வானத்தை பார்த்து ஜெபிக்கிறார். ஒரு பெரிய நோக்கத்தோடு இந்திய மண்ணில் மிதிக்கிறார் ஐயா அவர். அதே மாதிரி ரிங்கல் தோவே தேவ மனிதர் கன்னியாகுமரிக்குள்ள வரும்போது இந்த கொடிய காட்சியை பார்க்குறாரு. முழங்கால் போட்டு ஆண்டவரை நோக்கி கேட்கிறார், இந்த மக்கள் மேலாடை அணிய வேண்டும், இந்த மக்களெல்லாம் இயேசுவை அறியணும், இந்த மக்கள்லாம் பரலோக ராஜ்யம் வரணும், இதற்காக என் வாழ்க்கையை கொடுக்கிறேன்னு சொல்லி முழங்காலிலே தேவகரத்திலே தங்களை அர்ப்பணிக்கிறார்கள். இப்படி எத்தனை பேர் முழங்காலிலே தங்கள் வாழ்க்கையை இந்திய மண்ணுக்காக ஜெபித்தார்கள். இது நடந்து கிட்டத்தட்ட முன்னூறு ஆண்டுகளுக்கு மேலாயிற்று. இப்படி அர்ப்பணித்தவர்கள் இந்திய மண்ணுக்காக உழைத்தார்கள். இந்த மீட்டையர் சொன்னனே, அவர் ரொம்ப படித்தவர். அப்போ அரசாங்கம் கேட்டது, நீ ரொம்ப படித்த ஆளாக வந்திருக்க, எங்களுக்கு கலெக்டருக்கு ஆள் இல்லை, எங்களுக்கு ஜட்ஜாக யாரும் கிடைக்கல, உன்னை விட ரொம்ப படிப்பு குறைஞ்ச ஆட்களை தான் ஜட்ஜாக போட்டிருக்கோம். அப்போது இந்த மக்கள் மேலாடை போடுவதற்கும் இந்த மக்களை விடுவிப்பதற்கும் கொஞ்ச நாள் திருவனந்தபுரத்தில் ஜட்ஜாக இருக்கார், கொஞ்ச நாள் நாகர்கோவிலில் கலெக்டராக இருக்கார். நடக்கலை, ஒன்றும் நடக்கலை. அந்த ராஜாக்களுடைய அந்த கொடுமையான ஆட்சி, மேலாடைக்கு உரிமை இல்லை. பேப்டிசம் பெறுற கிறிஸ்தவங்களெல்லாம் அவங்களுக்கு தனி ஆடை தைத்து கொடுத்தார்கள். துவக்க கால ஒரு ட்ரெஸ், மேலாடை பெண்களுக்கு குறிப்பாக கொடுத்தாங்க. அதை ராஜாக்களுடைய போர் வீரர்கள் அந்த மேலாடையெல்லாம் கிழிச்சாங்க, மேலாடையெல்லாம் கிழிச்சாங்க. தோள் சீலை கலவரம் என்ற ஒரு சரித்திரம் இருக்கு. தோள் சீலை கலவரம் கன்னியாகுமரியில், அது அரசியல் இதில் அது பெயர் பெற்றிருக்கு. தோள் சீலை கலவரம். சந்தைக்கு வந்த விசுவாச பெண்களின் உடைகளெல்லாம் கிழிச்சாங்க. அப்போதுதான் சில கர்த்தருடைய மனிதர்கள் மீட் தலைமையில் இங்கிலாந்து போய் ராணி கிட்ட முறையிட்டாங்க. நாங்கள் வேலை செய்கிற பிரதேசங்களில் பெண்கள் அரைக்கு மேலே துணி போட உரிமை இல்லை, உங்கள் ஆட்சிக்கு உட்பட்ட நாடு, ஆனால் மேலே துணி இல்லாமல் பெண்கள் உரிமை இழந்து வாழ்கிறாங்க. அப்போது கெசட்டில் ஒரு ஆர்டர் வந்தது. அந்த ஆர்டர் என்ன இருக்கு? மகாராணி எழுதிய ஆணை. அது என்ன ஆணை? என்னுடைய ஆட்சிக்கு உட்பட்ட எந்த நாடும் உலகம் முழுதும் பிரிட்டிஷ் ஆட்சிகளிலிருந்து எந்த நாடுனாலும் சரி, பெண்கள் மேலாடை அணிவதற்கு எந்த மன்னன் தடையாக இருக்கிறானோ அந்த அரண்மனைக்கு முன்னால் அந்த மோட்டு கம்பை நட்டு அதில் தூக்கிலிட வேண்டும். கெசட்லே ஆர்டர் வந்துச்சு.
உலகமே நடுங்குச்சின்னு சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் நாம் மேலாடை அணிவதற்கு தேவ மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையை இழந்திருக்கிறார்கள், தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார்கள். இன்றைக்கு கன்னியாகுமரியில் நான் நினைக்கிறேன் இந்தியாவிலே நாகரிகமான ஒரு இடம் கன்னியாகுமரி ஜில்லா. படித்தவர்கள் அதிகமானவர்கள். அன்றைக்கு முந்நூறு வருஷத்துக்கு முன்னால் படித்தவங்களே கிடையாது, மேலாடைக்கு உரிமை கிடையாது, மாடு மாதிரி ஏர் உழுதாங்க. இன்றைக்கி நாம் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கோம். நாகரிகம், கல்வி, இதுக்கு காரணம் என்ன? ராக்லாண்டை போன்றவர்கள், ரிங்கல் தோபையை போன்றவர்கள் முழங்காலில் இவர்கள் மேலாடை அணிய வேண்டும், அதற்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தார்கள், இயேசுவை அறிவித்தார்கள். அருமையானவர்களே, அதே போல் வில்லியம் கேரி சரித்திரத்தை நீங்கள் படித்து பாருங்கள். கல்கட்டா பக்கத்தில் அவர் ஊழியம் செய்கிறார். அந்த நதி பக்கத்தில் தான் சராம்பூர் இருக்கு. அந்த நதி கங் அந்த கங்கை நதி. ஒவ்வொரு நாள் காலையிலேயும் அந்த நதி பக்கத்தில் போய் ஜெபம் பண்ணுவாராம். ஒவ்வொரு நாள் காலையிலேயும் நதி பக்கத்தில் போய் ஜெபம் பண்ணுவாராம். அவர் முழங்காலில் நிற்கும்போது நிறைய குழந்தைகளை உயிரோட அந்த நதியில் போடுற காட்சியை பார்ப்பாராம். குழந்தை கங்கை நதியில் உயிரோட போடுற பலி. அப்போல்லாம் ஜெபம் பண்ணுவாராம், ஆண்டவரே இந்த பழக்கம் இந்த பழக்கம் நிறுத்தப்பட வேண்டும், இந்த பழக்கம் நிறுத்தப்பட வேண்டும், அதுக்காக என் வாழ்க்கையை ஒப்பு ஒப்பு கொடுக்கிறேன். வில்லியம் கேரி அப்படி ஜெபம் பண்ணுவாராம், என் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறேன். ஒப்பு கொடுத்தார். அது மாதிரி அந்த ஆட்சி காலத்தில் குழந்தைகளை உயிரோடு கங்கை நதியில் போடுவது சட்டப்படி கொலை குற்றம் என்று சட்டம் இயற்றப்பட்டது. அந்த சட்டத்தை அந்த சட்டத்தை எல்லா மொழியிலையும் மொழிபெயர்க்கணும், எல்லா ஸ்டேட்டுக்கும் அனுப்பணும். எல்லா மொழியிலும் மொழிபெயர்ப்பதற்கு ஆட்கள் கிடைக்கல. அப்போ தேடி இருக்காங்க.
வில்லியம் கேரி தான் கிட்டத்தட்ட பத்தொம்போது மொழிகளில் பேசுகிறவர். பத்தொன்பது மொழிகள் அவருக்கு தெரியும். இந்தியாவில் உள்ள முக்கியமான மொழிகள்லாம் அவருக்கு தெரியும். அவர் அழைத்தாங்களாம். அவர் முக்கியமான ஒரு ஒரு ஆராதனைக்கு போயிட்டு இருக்கும்போது இதை சொல்கிறாங்க, இந்திய அரசாங்கம் உங்களை அழைக்குது, மேல் அதிகாரி உங்களை அழைக்கிறாங்க, இந்த சட்டத்தை எல்லா மொழியிலையும் மொழிபெயர்க்கணும், உங்களை அவசரமாக அழைக்கிறாங்க. அவர் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் அப்படியே விட்டுட்டு அவர் ஓடுறார். எதற்காக அவர் கங்கை நதி கரையில் காலையில் தேவனை நோக்கி ஜெபித்தாரோ அதை செய்ய போறாரு. அந்த சட்டம் இயற்றப்படுகிறது. அருமையானவர்களே, அது மாதிரி அந்த நாட்களில் கோகலே உங்களுக்கு தெரியும், சுதந்திர போராட்ட வீரர். கோகலேவுடைய அண்ணன் கல்கட்டாவில் இறந்துடுறார். கோகலே வில்லியம் கேரியுடைய நண்பர். அண்ணனுடைய அடக்கத்திற்கு வில்லியம் கேரியும் போகிறார். அண்ணனுடைய மனைவியை, கோகலேயுடைய அண்ணனுடைய மனைவியை கொண்டு போகிறான், கூட்டு போகிறாங்க. அந்த பாடையில் உயிரோடு கோகலே அண்ணனுடைய மனைவியை உயிரோட எரிக்கிறாங்க. அது க கதற சத்தம். அவ தப்பி ஓடிராதபடி அநேகர் கம்புகளால் அப்படியே அழுத்தி பிடிக்கிறாங்க. பலவந்தமாக அவளை எரிக்கிறாங்க. அண்ணனுடைய பாடியையும் அவருடைய மனைவியுடைய உயிருள்ள அவளையும் எரிக்கிறத பார்க்கிறார். கோகலே கதறி கதறி அழுறார். இப்போ வில்லியம் கேரியே பார்த்து, எங்கள் நாட்டில் இது நீங்காதா? அப்போதும் அந்த இடத்துல தன் வாழ்க்கை இப்படிப்பட்ட பழக்கம் இந்தியாவை விட்டு அகல வேண்டும், சட்டமாக ஏற்றப்பட வேண்டும், தான் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறார் வில்லியம் கேரி.
அருமையானவர்களே, பரிசுத்தவான்கள் இந்த நாட்டுக்காக தங்களை அர்ப்பணித்த காட்சிகள், அர்ப்பணித்த காட்சிகள். ஒரு நாள் நம்ம தமிழ்நாட்டில் பண்ணவள பக்கத்தில் ஒரு இளைஞர்கள் டீம், அந்த காலத்தில் நான் சொல்கிறது முந்நூறு வருஷத்துக்கு முன்னால், இளைஞர்கள் ஒரு டீம் சில மாதங்கள் இந்தியாவில் வேலை செய்கிறதுக்கு வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காங்க. ஒரு குழுவாக வந்திருக்காங்க. பண்ணவள பக்கத்தில் நிறைய பனங்காடுகள், அங்குள்ள சின்ன சின்ன கிராமங்களில் தமிழை படித்து அவங்க சுவிசேஷ ஊழியம் செய்கிறாங்க. டென்ட் போட்டு அங்கே தங்கியிருக்காங்க. அந்த டென்ட்டில் இளைஞர்கள், பெரியவங்க கொஞ்சம் பேர் தனித்தனி டென்ட்டு, பெண்கள் தனியாக ஆண்கள் தனியாக டென்ட்டில் தங்கியிருந்து மக்களுக்கு சத்தியத்தை சொல்கிறாங்க. அப்போ ஒரு நாள் ஒரு பன்னிரெண்டு வயது ஒரு பெண் குழந்தை ஓடி வர்றா. உடம்பெல்லாம் சூடு போட்டிருக்காங்க. இரும்ப பழுக்க காய்ச்சி கை காலு முதுகெல்லாம் சூடு போட்டிருக்காங்க. ஒரு குழந்தை ஓடி வர்றா. ஓடி வந்து அந்த கூடாரத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டா. இந்த வெள்ளைக்காரங்க மிஷினரிகள் ஊழியம் செய்கிற தங்கி இருக்கிற கூடாரத்துக்குள்ளே ஒழிச்சு ஓடி ஒழிச்சுக்கிட்டா. அங்கே ஒரு வாலிப பிள்ளை, பதினெட்டு வயசு பிள்ளை, அவளும் இந்தியாவுக்கு மிஷினரியாக வந்தவள், அந்த டீமில் இருக்கிறா. அவளை காலை பிடிச்சி கட்டி பிடிச்சிட்டா. கட்டி பிடிச்சிட்டு அந்த பன்னிரெண்டு வயசு பிள்ளைய உடம்பெல்லாம் பாருங்க சூடு போட்டாங்க. என்ன தேவதாசியா, தேவதாசியா, என்னை இந்து கோயிலில் இந்து சாமிக்கு என்னை கல்யாணம் கட்டி வச்சுட்டாங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் தேவதாசியாக்கப்பட்டேன் பன்னிரெண்டு வயசில், என்னை காப்பாற்றுங்கன்னு கெஞ்சினான். ஏற்கனவே இதை பற்றி நல்லா தெரிஞ்சவர்கள் தேவதாசி பழக்க முறை. அப்படியே அவளை கட்டி பிடிச்சிட்டாராம் ஏமி. அப்படியே கட்டி பிடிச்சி ஆண்டவரே ஏசப்பா கிட்ட தன்னை அர்ப்பணித்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட தேவதாசி குழந்தைகளை உம்மண்டை வழி நடத்த, பாதுகாக்க என் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி அன்றைக்கு தீர்மானிக்கிறாங்க.
இன்றைக்கும் அந்த இடம் அந்த இடம் பண்ணவள பக்கத்தில் என்ன இருக்குது? அவங்க பிற்காலத்தில் தேவதாசிகளெல்லாம் ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து அவங்களுக்கு கல்வி கொடுத்து அவங்கள காப்பாற்றின ஒரு இடம் டோனாவூர் ஃபெல்லோஷிப். இப்படித்தான் தேவ மனிதர்கள் நம்ம நாட்டின் அறியாமை, நம்ம நாட்டின் பயங்கரமான காரியங்களை மாற்றுவதற்கு தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தார்கள். தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தார்கள். அப்படி அர்ப்பணித்ததால் இன்றைக்கு விடுதலையோடு இருக்கோம், கிறிஸ்தவர்களாக இருக்கோம், சாட்சியாக இருக்கோம். அப்படியே நாம் கண்களை மூடி ஜெபிப்போமா? இயேசுவே, தங்களையே இந்திய மண்ணுக்காக அர்ப்பணித்த பரிசுத்தவான்கள், பரிசுத்தவாட்டிகள், அவங்க வாழ்க்கையின் லட்சியமே இந்த நாட்டின் அறியாமையை போக்குறது. உடன்கட்டை எறிதல், குழந்தை பலி, தேவதாசி பழக்க முறை, இதையெல்லாம் மாற்றுவதற்கு தேவ கரத்தில் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தார்களே. இன்றைக்கு கூட நிறைய அறியாமை உண்டுப்பா. எங்கள் நாட்டு மக்களை காப்பாற்ற அர்ப்பணிக்கக்கூடிய வாலிபர்கள், வாலிப சகோதரிகள் நீர் எங்களுக்கு தாரும் ஐயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான மக்கள் தங்க வாழ்க்கையை உங்க கையில் கொடுக்கட்டும். நாங்கள் எங்களுக்காக வாழாதபடி உமக்காக வாழ, உம் சித்தத்துக்காக வாழ, இப்படிப்பட்ட நற்காரியங்களை செய்வதற்காக வாழ உங்க கையில தர்றோம்ப்பா. என் கூட அர்ப்பணிக்கக்கூடிய அநேகரை நீ தாரோம்ப்பா, அநேகரை நீ தாரோம். இந்த நாளிலே தாரோம்ப்பா. எங்கள் நாடு இன்னும் அறியாமையில் இருக்கிறது. எங்கள் நாட்டை ஆசீர்வதியும், ஆசீர்வாதத்திற்கு காரணமாக எங்களை மாற்றும். இயேசு கிறிஸ்துவின் மகிமையான நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.